ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான கரண்ட் அஃபேர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அதாவது இந்தியாவில் முதல் அரிசி ஏடிஎம் தொடங்கப்பட்டுள்ள மாநிலம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? அரிசி மக்களுக்காக விநியோகம் பண்ணுறதுக்காகவே ஒரு ஏடிஎம் மிஷினை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா உங்களோட ரேஷன் கார்டை வச்சுட்டு கைரேகை அந்த மாதிரி கூட வச்சிங்கனாலே உங்களுக்கு அரிசியை கொடுத்துரும். ஸோ இந்த சிஸ்டம் கொண்டு வந்ததுனால வந்து என்னென்னா மக்களை வந்து இந்த ரேஷன் கார்டில் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஏமாற்றாமல் முழுமையாக கிடைக்கும். ஸோ அதனால் இது ஒரு நல்ல ஸ்கீம் தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு, அதாவது வந்து இந்தியாவில் ரெண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் அதை லான்ச் பண்ண போகிறாங்க விரைவில். அதோட பேர் வந்து ஐஎன்எஸ் ஹரிகாட். ஹரி கடவுள், கடவுளே வராரு, ஹரின்றது ரெண்டு, இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சட்டி இருக்குது, கீழே போட்டால் ஒடிஞ்சிரும், அரிசிலாம் கீழே கொட்டிடும். அப்போ சட்டியை ஒடிஞ்சிரும், கீழே போட்டால் ஒடிஞ்சிரும், அது அரிசி வீணாக போயிடும். ஸோ அந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு பெட்டராக இருக்கும். சரிங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய அமைச்சரவையின் செயலாளராக டிவி சோமநாதன் இவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து என்னென்னா தமிழ்நாட்டுக்காரர். அதாவது வந்து என்னென்னா அமைச்சரவை, அது வந்து டெல்லியில் இருக்கு இல்லைங்களா அமைச்சரவை, மக்களவை, மாநிலவை, அந்த அமைச்சரவையில் வந்து பார்த்திங்கன்னா இவர் தான் செயலாளர் அடுத்த 2 வருஷத்துக்கு. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா இது ஆல்ரெடி வந்து என்னென்னா செயல்படுத்தப்பட்டு இருக்குது. இதோட செகண்ட் பார்ட். அடுத்து வந்து இதோட இலக்கு எவ்வளோன்னா 1 கோடி. இது யார் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வசதி மற்றும் நகரப்புற விவகாரங்கள் அமைச்சகம். ஸோ அவங்க தான் பண்ணுறாங்க. இது கேட்கலாம். ஸோ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது யார்? Ministry of Housing and Urban Affairs. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2024 5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மகானா பெருசுன்னு அர்த்தம். ஸோ அப்போ 5 லட்சம் வேலைவாய்ப்பு உருவாக்க போகிறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காவா மகளிர் கைப்பந்து நேஷ்னல் லீக். ஸோ அதை ஜெயிச்ச டீம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தான். நெக்ஸ்ட்டு 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் சமீபத்தில் வெண்கலப் பதக்கம் வென்ற ஹமன் செராவத் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ரெஸ்லிங், மல்யுத்தம். ஸோ 57 கிலோ வெயிட்டில் வந்து என்னென்னா இவர் வெண்கலப் பதக்கம் வாங்கியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒலிம்பிக் போட்டியிலேருந்து ஒரு கொஸ்டின் கம்பல்சரியாக இருப்பாங்க. இந்தியா இது வரையும் 6 மெடல் வந்து வின் பண்ணியிருக்கு. சரிங்களா? ஸோ ஒவ்வொருத்தரும் என்ன போட்டி அந்த மாதிரின்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இருதரப்பு விமான பயிற்சி வந்து நடந்திருக்கு ரெண்டு நாட்டுக்கு இடையில். அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா உதாரா சக்தி 2024. சரி, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், எந்தெந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இந்தியா, ஒன்று ஆனதர் ஒரு நாடு மட்டும்தான் நமக்கு தெரியணும். ஸோ உதாரா அப்படின்னு இருக்குது. உத்தரவாதம் இல்லை, மழை பெய்வதற்கு உத்தரவாதம் தர முடியாது. மலேசியா மலை உத்தரா. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த வார்த்தையை வார்த்தையை லிங்க் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். அப்போ உதாரா சக்தி, இல்லை உதார் வர்றான் மழை வரும்னு ஏதாவது சம்திங் வேர்ட்ஸ் போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. Next IIT Gandhi Nagar. So இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நர்மதா நதியை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்றத ஆய்வு பண்ணுறதுக்காக ஒரு மேலாண்மை மையம் வந்து அமைச்சிருக்காங்க. த சி நர்மதா, சி நர்மதா. இதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அது எப்படிலாம் சால்வ் பண்ணலாம், அதை கண்டறிகிறது தான் இந்த அமைப்போட, இந்த மையத்தோட குறிக்கோள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச இளைஞர்கள் தினம். ஸோ 12ஆம் தேதி ஆகஸ்ட். ஸோ அதுக்கான கரும்பொருள் என்ன, தீம்னு சொல்லுவாங்க. From click to progress, youth digital pathway for sustainable development. So இதாங்க தீமு. நெக்ஸ்ட்டு அதாவது என்னென்னா கண் குறைபாடு உள்ள வாடிக்கையாளருக்காக வந்து என்னென்னா சிறப்பு பிராய்லி டெபிட் கார்டு அதை வந்து என்னென்னா வழங்கிய பேங்க் வந்து எதுனா பஞ்சாப் நேஷ்னல் வங்கி. சரிங்களா? பஞ்சதன் தான் கண் ஆப்ரேஷன் பண்ணாமல் வச்சுருக்காங்க, ஒரு சம் ஞாபகத்துக்காக. பஞ்சாப் சிறப்பு Braille debit card. Next Rwanda அதிபர் நான்காவது முறையாக பதவி. திரும்ப திரும்ப இவரே வந்து என்னென்னா நாலாவது டைமாக வந்திருக்காரு. ஸோ அவரோட ஜனாதிபதி என்ன பால் ககாமே. ஸோ மறுபடியும் வந்து என்னென்னா நான் ஃபோர்த்து டைம் கண்டினியூஸாக வந்து என்னென்னா ஜெயிச்சிருக்காரு. சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.